siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த விஷயத்த நம்ம அப்படியே விடக்கூடாதுங்க. மாமா அத்தைன்னு இதை பெருசாக்கலனாலும் உங்கள் அண்ணன் உங்கள் மேலே சந்தேகப்பட்டுட்டாரு. அந்த லெட்டரை நீங்கள் அனுப்பவே இல்லை. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு முத்துவும், நானும் இதே தான் மீனா யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். நீ பார்லர் அம்மாவோட முகத்தை பார்த்தியா? இங்கே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது கூட அவங்க ரொம்ப பயத்தோடையும் பதட்டமாகவும் இருந்தாங்க. என்ன ஏதுன்னு தெரியல. ஸ்ருதி சொன்னதுலையும் ரொம்பவே உண்மை இருக்குது. இந்த மனோஜை பற்றியோ இல்லை இந்த பார்லர் அம்மாவை பற்றியோ ஏதோ ஒரு உண்மை யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. அதனால தான் லெட்டர் அனுப்பி அதன் மூலமாக இந்த உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லி இவங்களை ஏமாற்றி பணம் வாங்கலாம், இல்லை இவங்க மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் இல்லாமையா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. அது என்ன ஏதுன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும் மீனா. என் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கண்டுபிடிச்சாதான் அந்த மனோஜா இருக்கட்டும் ரோஹிணியா இருக்கட்டும் நம்ம முன்னாடி பேசவே பயப்படுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் என்ன பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா? இந்த பார்லர் அம்மா முழிக்கிற மொழியும் சரியில்லை, அந்த எப்போ பார்த்தாலும் ஒரே பதட்டமாக இருக்காங்க. அதுக்காகவாது கண்டிப்பாக நான் உண்மையை கண்டுபிடிக்க தான் போகிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. முத்து என்னடானா என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்னை பற்றின உண்மையவும் அந்த பிஏ தினேஷ் யாருன்ற உண்மையவும் முத்து கண்டுபிடிச்சிருவாரோ? அப்படி உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சுன்னா இத்தனை நாள் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நான் இந்த வீட்டுக்கு எந்த திட்டத்தோடு வந்தனோ அது எதுவுமே நடக்காமல் போயிருமே. விஜயா ஆண்டிக்கு உண்மை தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. எப்பயுமே இந்த மீனாவும் முத்துவும் என்னை பற்றி ஏதாவது ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நானும் தப்பிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ நான் வசமாக மாட்டிக்க போகிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மனோஜ் தான். இந்த விஷயத்தை பெருசாக்காமல் அப்படியே விட்டுருந்தா இந்த முத்துவை கேள்வி கேட்டு நீ தான் அந்த லெட்டரை அனுப்புனியா அப்படின்னு சொல்லி மனோஜ் மூலமாக ஒரு பெரிய பிரச்சனை வராமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனை என் பக்கம் முத்து மூலமாக திரும்பாமல் இருந்திருக்கும். இப்போ முத்துவும் உண்மையை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே அடுத்த நாள் காலையில் முத்து மீனா கிட்ட நான் சீக்கிரமாக சவாரிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சாப்பிட்டுட்டே போங்கங்க அப்படின்னு எல்லாரும் சாப்பிட வர்றதுக்கு முன்னாடியே மீனாவும் முத்துவுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்க. இதை பார்த்த விஜயா, என்ன மீனா இதெல்லாம், ரோஹிணி சாப்பிடல, இன்னும் மனோஜ் ஸ்ருதி ரவின்னு யாருமே சாப்பிடல, முதல்லயே இந்த முத்துவுக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துட்ருக்கே அப்படின்னு கேட்கும்போது, ஏன் என் வீட்டுக்காரருக்கு பசி எடுக்குது அதனால சாப்பிட்றாரு, இப்போ என்ன அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிறது தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணுமா அப்படின்னு இங்கே மீனா ரொம்ப கோவமாக கேட்க, அதுக்கு விஜயாவும் கிட்டத்தட்ட அப்படிதான், எல்லாருக்கும் நீ சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தா சாப்பிடு, அப்படி இல்லைன்னா நீ உன் வேலையை பார்த்துட்டு போகாமல் என்னவோ பெரிய ஓனர் மாதிரி உன் புருஷனுக்கே முதல்ல நீ சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்கியேன்னு கேட்கும்போது உடனே அண்ணாமலை திட்டுறாரு. இப்படியே நீ மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அது என்ன வீட்டு வேலை எல்லாத்தையுமே மீனா பார்த்துட்டு இருக்கா, சமையல் எல்லாமே மீனா தான் செய்கிறா, அப்படி இருக்கும்போது மீனாவுக்கும் முத்துவுக்கும் இந்த வீட்டில் சாப்பிட உரிமை இல்லையா? இங்கே மீனா முத்துவும் அங்கே உழைக்க போய் தான் வீட்டுக்கு சம்பள பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
நீ சொல்றியே உன் பையன் மனோஜ் பெரிய ஓனராக இருக்கான்னுட்டு, அவனுக்கு பெரிய கடை இருக்குது, பெரிய ஓனராகவும் இருக்கான், நல்ல பிஸ்னஸ் செய்கிறான். ஆனால் வீட்டு செலவுக்குன்னு எதுவுமே அவன் தரதில்லை. உன் மருமக ரோஹிணியும் பார்லரோட ஓனர் தான். அப்பப்போ வீட்டு செலவுக்குன்னு கொஞ்சமாக பணத்தை தரா. மற்றபடி நம்ம ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கட்டும், தேவையான செலவுகள்னு எல்லாமே முத்து தான் நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிறான். அப்படி இருக்கும்போது முத்து இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல, நீ யார் விஜயா, தேவையில்லாமல் எதுக்கு இப்போ பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிற? நேற்று அந்த மனோஜ், இன்னைக்கு நீயா? காலையிலேயே ஆரம்பிக்காத. டே முத்து, நீ சாப்பிட்டுட்டே கிளம்புடா, அவளை பற்றி தான் உனக்கு தெரியுமே, இப்படி தான் தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னெலாம் நான் சாப்பிடாம எந்திரிச்சு போக முடியாது. இவங்க சொல்கிறாங்கன்னுட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கும் சாப்பிடாம போகிறதுக்கும் நான் ஒன்றும் அந்த மனோஜ் மாதிரி இல்லைப்பா. நான் யாரையும் ஏமாத்துனதில்லை. வீட்டு செலவு எல்லாத்தையும் நானும் மீனாவும் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கோம், நான் நல்லா சாப்பிட்றேன். அம்மா இதை பற்றி பேச என்னப்பா இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லி விஜயா என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு சவாரிக்கும் கிளம்பிடுறாரு. விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே மீனாவும் உடனே எங்கே போயிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்ல ஒவ்வொருத்தராக வந்து சாப்பிட உட்காடுறாங்க. சவாரிக்கு கிளம்புன முத்து யோசிக்கிறாரு, இந்த பிரச்சனையை எப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் என் மேலே ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான், அந்த லெட்டரை நான் தான் அனுப்புனேன்னுட்டு. ஆனால் வேற யாரோ லெட்டரை அனுப்பி இவங்க மூலமாக பணத்தை வாங்கலானோ இல்லை இவங்களோட உண்மை தெரிஞ்சதால இவங்க கிட்ட ரொம்ப விளையாண்டுட்டு இருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே சவாரிக்கு போகும்போதெல்லாம் முத்துவுக்கு இதே ஒரு எண்ணமாவே இருக்கு. பேசாமல் அந்த கோயிலில் போய் விசாரிச்சிருவோமா, அந்த சாமியார் யாரு, உண்மையாவே அது சாமியார் தானா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோமா, என்ன செய்ய அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்த முத்துவும் அதே கோயிலுக்கு போய் நேற்று இங்கே எந்த சாமியார் வந்திருந்தாரு, அவர் உண்மையாகவே சாமியார் தானா இல்லை என்னத்துக்காக அவர் இங்கே வந்திருக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னுடைய சவாரி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதே கோயிலுக்கு யாருக்குமே தெரியாமல் போகிறாரு. அங்கே போய் விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, அப்படி ஒரு சாமியாரே இல்லை, திடீர்னு நேற்று ஒருத்தர் வந்தார், எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கமே வரல அப்படின்றது முத்துவுக்கு தெரிய வருது. அப்போ முத்து புரிஞ்சுக்கிறாரு, அது கண்டிப்பாக சாமியாராக இருக்க வாய்ப்பே இல்லை, யாரோ ஒருத்தர் தான் இந்த ரோஹிணியை பற்றியோ இல்லை மனோஜை பற்றியோ ஏதோ ஒரு உண்மையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்கள இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச முத்துவும் இதை இப்படியே விடக்கூடாது, ஒன்று நாம் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா போலீஸ்கிட்டையாவது நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போ தான் இந்த சாமியார் மாதிரி வந்தது யார், இந்த லெட்டரெல்லாம் அனுப்புனது எதுக்காக, இந்த ரோஹிணி மேலேயோ இல்லை இந்த பார்லலம்மா மேலே இல்லைனா மனோஜ் மேலே ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு முடிவெடுத்த முத்துவும் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே மனோஜும், என்னடா முத்து, உன் மேலே தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நான் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது, உயர்வை பார்க்கக்கூடாது, நான் நல்லபடியாக கடை நடத்தக்கூடாதுன்றதுக்காக நீயே லெட்டர் அனுப்பிட்டு எவ்வளோ பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, நடிச்சிட்ருக்க, உன்னை நான் நம்பவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாரு, நீ என்னை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, அந்த லெட்டரை அனுப்புனது யாருன்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். சீக்கிரமாகவே இது யார் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்காங்களோ அவங்கள நான் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவேன். அப்போ தெரிய போது யாரெல்லாம் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்கன்னுட்டு அப்படின்னு சொல்ல இங்கே எதுவுமே பேச முடியாமல் ரோஹிணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, பிஏ தினேஷை பற்றின உண்மையை முத்து கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த கோயிலில் இருந்த பிஏ தினேஷ் மூலமாக முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது உடனே விஜயாவும், டே முத்து, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதடா, அப்படி யாரும் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நீ தான் லெட்டரெல்லாம் அனுப்பி விட்டுட்டு உன் அண்ணன் நல்லபடியாக இருக்கக்கூடாது, அந்த கடையோட ஓனராக இருக்கிறதுனால தான் உனக்கு பொறாமையில் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன்னு மனோஜ் மாதிரி எனக்கும் உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரமாகவே உண்மை வெளியில் வரப்போகுது, அப்போ தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் என் மேலே தான் சந்தேகப்படுறீங்க, நீங்கள் யார் மேலே சந்தேகப்படலையோ, யாரை நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கவே போகிறாங்க, வேணும்னா பாருங்களேன்னு சொல்ல அதுக்கு அண்ணாமலை, டேய் அப்போனா நீ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, பாதி உண்மை தெரிஞ்சிருச்சு, மீதி உண்மையும் கண்டிப்பாக சீக்கிரமாக தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரொம்பவே பயப்படுறாங்க. சாப்பிடவே முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. இது எல்லாத்தையுமே மீனா கவனிக்கிறாங்க. இங்கே என் வீட்டுக்காரர் முத்து என்னவோ இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதெல்லாம் இங்கே ரோஹிணி ஏன் இப்படி பயப்படுறாங்க, ரொம்ப பதட்டமாகறாங்க, எதை பற்றியோ யோசிக்கிற மாதிரி ஏன் அவங்களுடைய முகமே மாறுது அப்படின்ற மாதிரி மீனா யோசிக்கிறாங்க. முத்துவும் அவரோட ரூமுக்கு போக பின்னாடியே போன மீனா, எங்க நீங்கள் உண்மையாகவே உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்கும்போது அப்போ தான் முத்து சொல்கிறாரு, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அந்த கோயிலில் போய் விசாரிச்சதுக்கு அப்படி ஒரு சாமியாரே வரமாட்டார், திடீர்னு அன்னைக்கு மட்டும்தான் வந்ததா சொல்கிறாங்க. மேற்கொண்டு இத்தனை நாள் அப்படி யாரும் அங்கே இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஏதோ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் தான் இப்படி மனோஜையும் ரோஹிணியவும் ஏமாத்துறதுக்காக திட்டம் போட்டு செஞ்சிட்ருக்காங்க. இது புரியாமல் இந்த மனோஜ் வேற நான் தான் லெட்டர் அனுப்புனேன்னு என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான். நான் பேசாமல் போலீஸில் யாருக்கும் தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அங்கே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக ஏதாவது உண்மை தெரிய வரும், அதை வச்சுக்கிட்டு எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. ஏன்னா இந்த ரோஹிணி என்னவோ அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொன்னாலே வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இங்கே பிரச்சனையை திசை திருப்ப பார்க்குறாங்க. அதனால வீட்டில் இப்போதைக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், அந்த ரோஹிணியோட முகமும் சரியில்லை, இந்த பார்லமா ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிருக்கு, அந்த உண்மையை மறைக்கவும் பார்க்குது அப்படின்னு முத்துவுக்கு இங்கே ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருந்ததால் இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் சாப்பிட்டுட்டு அங்கே பார்லருக்கு போன ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டை வர வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மீனாவும் முத்துவும் என் மேலே ரொம்ப சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் இந்த மனோஜ் தான் காரணம். மனோஜ் என்னவோ பெரிய ஒரு கடையோட ஓனர்னு ரொம்ப கெத்தாக இருக்காரே தவிர்த்து யாராவது ஏதாவது சொன்னாலோ இல்லை இப்படி லெட்டர் அனுப்புனாலோ ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுவும் இந்த பிஏ தினேஷ் தான் லெட்டர் அனுப்பியிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த உண்மையை நான் எப்படி எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த முத்து என்னடானா உண்மையை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் மீனா பேசாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் அவசரமாக மாட்டிப்பேன் இந்த பிஏ தினேஷ் மூலமாக. என்ன பண்ணனே தெரியல வித்யா, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்டும் நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேனே, நீ என்னவோ மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டில் நல்லா வாழணும்னு அடுக்கடுக்காக பொய்ய சொல்லி வச்சிருக்க, என்னைக்கா இருந்தாலும் நீ வசமாக மாட்ட போறேன்னு சொன்ன. அதே மாதிரி முத்துவும் பார்த்துக்கிட்டே இரு, உண்மையை கண்டுபிடிக்க போறாரு. உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்குது, அம்மாவும் பக்கத்து ஊரில் தான் இருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்துச்சு. உன் அத்தை உன்னை சும்மா விட போகிறதே கிடையாது, இவ்வளோ உண்மையை மறைச்சு வச்சிருக்க, அவங்க அப்புறம் உன்னை சும்மா விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி ரொம்பவே பதட்டமாகறாங்க, பயந்து போகிறாங்க. வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் மீனாவும் முத்துவும் முடிவெடுக்கிறாங்க, பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நம்மளால் கண்டுபிடிக்காத விஷயத்த அவங்க தானே கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் மூலமாக இந்த விஷயத்த வந்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும்னு நினச்சி அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, என் அண்ணனுக்கு யாரோ ஒருத்தர் வந்து இப்படி அடிக்கடி ஒரு லெட்டர் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, அதில் தேவையில்லாமல் எழுதி அனுப்புறதுனால என் அண்ணன் பெரிய கடையோட ஓனராக இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து ரொம்பவே பயப்படுறான். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு நேற்று ஒரு சாமியார் வந்தது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டரை எழுதுனது நான் தான்னு பொய்யை வேற சொல்லியிருக்காரு. எனக்கு என்னவோ அந்த கோயிலுக்கு வந்த சாமியார் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் தான் என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிக்கணும். எங்கள் அண்ணனும் என் வீட்டில் உள்ளவங்களும் என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி எந்த ஒரு தப்பையும் நான் செய்யவே இல்லை. அப்படி நான் தப்பு செஞ்சிருந்தா என் அண்ணனுக்காக நான் எப்படி சார் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருப்பேன் அப்படின்னு முத்து சொல்லும்போது இங்கே முத்து சொல்ல வரதை புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவலைப்படாதீங்க, எழுதின லெட்டர் எல்லாத்தையுமே கொண்டு வாங்க, மேற்கொண்டு அந்த கோயில்லையும் போயிட்டு நான் விசாரிச்சு பார்க்குறேன், சிசிடிவி ஃபுட்டேஜ்லையும் என்ன பதிவாயிருக்குன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் முத்து, உன் மேலேயும் தப்பு இல்லைன்னு வீட்டில் எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிடலாமேன்னு சொல்லும்போது ரொம்ப நன்றி சார், என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, சீக்கிரமாகவே இந்த உண்மையை கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனாவும் யாருக்குமே தெரியாமல் அங்கே வச்சிருந்த அந்த பேப்பர் லெட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. போலீஸும் அது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் உங்கள் அண்ணங்கிட்ட பணத்தை வாங்குறதுக்காகவும் இல்லை ஏதோ ஒரு உண்மையை உங்கள் அண்ணன் மறைக்க போயிட்டு அதை யார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லி ஏமாத்தியும் பணத்தை வாங்க பார்க்குறாங்க போல, என்ன உண்மைன்னு நம்ம வந்து விசாரிச்சாதான் தெரியும் முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அங்கே போலீஸும் அந்த கோயிலில் போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சது மட்டும் இல்லாமல் யாருக்கும் அங்கே வந்த சாமியாரை பற்றி ஒன்றுமே தெரியல. ஆனால் அவர் பணத்தெல்லாம் வாங்கினாருன்னு மட்டும் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நான் பார்க்கணுன்னு சொல்ல எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கும்போது இங்கே ரோஹிணி அந்த சாமியார்கிட்ட போயிட்டு பேசுகிற எல்லாத்தையுமே அந்த வீடியோ ஆதாரம் எல்லாத்தையுமே போலீஸ் வந்து ரொம்பவே கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்க, எதுக்காக இந்த லெட்டர் விஷயத்த இந்த பொண்ணு ரோஹிணி போய் அவர்கிட்ட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அது வந்து அங்கேருந்து அந்த ஃபுட்டேஜ் மூலமாக எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் முத்துவையும் கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. உடனே முத்து, ஒரு வேளை போலீஸ் அங்கே போய் விசாரிச்சிருப்பாங்களோ, இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு முத்துவும் மீனாவும் போக அங்கே போலீஸும் உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட முத்துவும் மீனாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தான் போலீஸ் சொல்கிறாரு, எனக்கு என்னவோ உங்கள் அண்ணன் மேலே சந்தேகமாக இல்லை, உங்கள் அண்ணி ரோஹிணி மேலே தான் சந்தேகமாக இருக்குது. உங்கள் அண்ணன் அந்த சாமியார்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறமா யாருக்குமே தெரியாமல் இந்த ரோஹிணி போய் பேசியிருக்காங்க. அப்படிதான் இந்த வீடியோவும் பதிவாயிருக்கு. இவங்க பேச வேண்டிய அவசியமே இல்லையே. ரோஹிணியை பற்றின ஏதோ ஒரு உண்மை அந்த ஆளுக்கு தெரிய போய் தான் இவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்க தான் லெட்டர் அனுப்புன மாதிரி எனக்கு தெரியுது. வீட்டில் வந்து என்ன ஏதுன்னு உங்கள் அண்ணிக்கிட்ட விசாரிச்சா கண்டிப்பாக உண்மையை ஒத்துப்பாங்க அப்படின்னு போலீஸ் சொன்ன உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் சார், நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோன்னு எங்கள் அத்தை மனோஜ்னு எல்லாருமே நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் உங்களுடைய உதவியவே நாடி வந்தோம் சார். நீங்கள் மட்டும் இந்த ஒரு உதவியை செஞ்சு இந்த ரோஹிணி மூலமாக உண்மை வெளியில் வந்துருச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னாலும் எங்கள் அத்தையாக இருக்கட்டும் மனோஜ்னு யாருமே எங்களை நம்ப மாட்டாங்க சார். எங்களுக்காக நீங்களே வீட்டுக்கு வந்து அந்த ரோஹிணி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே கேட்டு விசாரித்து அவங்க கிட்ட இருந்து உண்மையை எப்படியாவது நீங்கள் தான் சார் வர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த போலீஸும் முத்துக்கிட்ட, முத்து எனக்கு ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? கண்டிப்பாக உன் வீட்டுக்கு வரேன். இங்கே யார் மேலே தப்பு இருக்குன்னுட்டு நான் விசாரிக்கிறதுலேயே தெரிய வந்துடும். நீ கவலைப்படாத, நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸும் எப்படியாவது முத்துவோட வீட்டுக்கு போகணும், இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு அந்த பொண்ணு ரோஹிணி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, ஒரு வேளை அந்த ரோஹிணி உண்மையை ஒத்துக்கிட்டானா கண்டிப்பாக வந்து உண்மையெல்லாம் இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. போலீஸும் இப்படி ரோஹிணி மேலே சந்தேகப்படுறதுனால இங்கே முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட, நான் தான் சொன்னேனே மீனா, இந்த பார்லர் அம்மாவோட மொழியே சரியில்லை, இதுதான் ஏதோ செஞ்சிருக்குன்னுட்டு. அந்த லெட்டரை மனோஜுக்காக அனுப்பலை, இந்த பார்லர் அம்மா ரோஹிணி இருக்கே அதுக்காக தான் அனுப்பியிருக்காங்க போல. என்ன உண்மைன்னு தெரியல, போலீஸ் வரட்டும், கண்டிப்பாக ரோஹிணி உண்மை என்னவோ அதை சொல்ல தான் போறா. அப்போ தெரியும் எங்கள் அம்மாவுக்கு பணக்கார ரோஹிணி ரொம்ப நல்லவ படித்தவன்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல, வரக்கூடிய போலீஸ் மூலமாக எல்லா உண்மையும் வெளியில் வரப்போது பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன முத்துவை பார்த்து இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, முத்து மொபைலில் இருக்க அந்த வீடியோவை எடுத்து வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே காட்டணும், முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா இந்த முத்துவும் மீனாவும் என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, ஒவ்வொரு உண்மையவா கண்டுபிடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முத்துவுக்கு இந்த விஷயத்துல உதவி செய்யறதுக்காக முத்துவுக்கு தெரிஞ்ச போலீஸும் இங்கே அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை போலீஸ் வரதை பார்த்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையே, இப்போ எதுக்காக போலீஸ் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க, ஏற்கனவே இந்த மனோஜ் தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், இப்போ போலீஸ் வேற வந்திருக்காங்களேன்னு சொல்லும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்த மனோஜும் என்னாச்சு சார், என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்குறாரு. இங்கே ரோஹிணி அப்படியே கதவு பின்னாடி நின்று என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே பயம், ஒருவேளை முத்து மூலமாக தான் போலீஸ் வந்திருக்காங்களா, என்ன தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கே விஜயாவும், ஏமா ரோஹிணி நீ தான் படித்தவளாச்சே, முன்னாடி வந்து போலீஸ்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுமா, நீ என்னவோ அங்கே கதவு பின்னாடி நிற்கிறியே அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி மனோஜ் இருக்கார்ல பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. வந்த போலீஸும் நீங்கள் தான் மனோஜா, உங்கள் மனைவி ரோஹிணியை கூப்பிடுங்கன்னு சொல்ல, ஆமாம் அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை அவங்க மேலே ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நான் கேட்கணும்னு சொல்லும்போது ரோஹிணிக்கு ஒன்றுமே பேச முடியல. என்னாச்சுன்னு தெரியல. ஒருவேளை முத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா, இல்லை அந்த பிஏ தினேஷ் மூலமாக போலீஸ் வந்திருக்காங்களான்னு தெரியலையே. நான் சொன்ன அடுக்கடுக்கான பொய்களால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு அங்கே வராங்க ரோஹிணி. சார் என்ன சார், யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா நேற்று கோயிலுக்கு போனீங்களான்னு கேட்க, ஆமாம் சார் என் ஹஸ்பண்ட் கூட தான் கோயிலுக்கு போனேன் அப்படின்னும் போது, அந்த சாமியார்கிட்ட நீங்கள் தனியாக போய் ஏதோ பேசியிருக்கீங்களே, என்ன விஷயமா போய் அவரை பார்த்தீங்க, என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்க மனோஜ் சொல்கிறாரு, இல்லை சார் நான் தான் அவளை கூட்டிகிட்டு போனேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அங்கே போய் அவர்கிட்ட பேச போனோம், பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உடனே வந்துட்டோம் சார், ரோஹிணி தனியாக போய் பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இவங்க தனியாக போய் பார்த்துருக்காங்க, அவர்கிட்ட பேசியிருக்காங்க, அவர் சாமியாரே கிடையாதுமா, அவன் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு அலையிற ஒரு ஆள் தான், சாமியாருன்னு பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ தான் மனோஜுக்கு தெரிய வருது, முத்து எவ்வளவோ சொன்னான் இங்கே வந்து நான் லெட்டரை வந்து அனுப்பலை அப்படின்னுட்டு, நான் தான் நம்பாமல் இருந்தேன், அப்போ வந்தவன் சாமியாரே கிடையாதா, இங்கே போலீஸ் மூலமாக தான் இந்த உண்மையே தெரிய வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி எதுக்காக அப்போ அந்த ஆளை போய் பார்க்க போனா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாரு மனோஜ். வீட்டில் உள்ள எல்லாருமே ரோஹிணியை பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ரோஹிணி என்ன சொல்லுன்னு தெரியல. நாம என்னவோ அந்த பிஏ தினேஷ் கிட்ட பேசி அங்கேருந்து போக சொல்லிடலான்னு தனியாக பேச போனேன், அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றின உண்மையை மனோஜ் கிட்ட சொல்லிடாத, நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசுறதுக்காக தான் போனேன், இப்போ போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்ல, சார் இல்லை சார் நான் யாரையும் பார்க்க போகல சார் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அங்கே இருந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து போட்டு காமிக்கிறாரு. ஏமா நீ அந்த ஆளுக்கிட்ட போய் தனியாக பேசின வீடியோ ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, உனக்கும் அவருக்கும் என்னம்மா சம்மந்தம், உனக்கு அவரை தெரியுமா, உனக்காக தான் அவர் வந்து லெட்டர்லாம் அனுப்புனாரா, நீ ஏதாவது தப்பு செஞ்சிருக்கியாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் நான் எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லும்போது, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நீயா உண்மையை சொல்கிறியா இல்லை நானே உண்மையை வர வைக்கட்டுமா அப்படின்னு போலீஸ் ரொம்பவே கோவமாக ரோஹிணி கிட்ட கேட்க இங்கே ரோஹிணி பயந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஏ தினேஷ் மூலமாக என்னை பற்றின எல்லா உண்மையுமே போலீஸ்க்கு தெரிய வந்துருச்சு போல, அதனால தான் என்னை தேடி வந்திருக்காங்க, என்கிட்டையும் உண்மை என்னன்னு கேட்குறாங்களே, இப்போ என்ன சொல்லன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க, அதுக்கு விஜயாவும், ஏமா ரோஹிணி நீ என்னவோ மனோஜ் கூட தான் அந்த ஆளை பார்க்க போனதா சொன்னேன், ஆனால் தனியாக போய் பேசியிருக்கேன்னு வீடியோ ஆதாரத்தெல்லாம் காட்டுறாங்க, எதுக்குமா அந்த ஆளை பார்க்க நீ தனியாக போன, ஆமாம் உன்னை பற்றின உண்மை ஏதோ போலீஸ்க்கு தெரியும்னு சொல்கிறாங்களே, அப்படி எந்த உண்மையை நீ மறைச்சி வச்சிருக்கேன்னு கேட்க இங்கே ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நிற்கிறாங்க. பதில் பேச முடியாமல் ரோஹிணி அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஏங்க ஏதோ ஒரு பெரிய உண்மையை இந்த ரோஹிணி மறைச்சிருக்காங்க போலங்க, அதான் போலீஸ் வந்து கேட்ட உடனே எந்த உண்மையும் இல்லை, நான் எதையும் மறைக்கலன்னு சொல்லாமல் இப்படி அழுதுட்டு இருக்காங்கன்னா என்னங்க அர்த்தம், அப்போ ஏதோ ஒரு உண்மையா வந்து மறைச்சிருக்காங்க தானேங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் பொறுமையா இரு மீனா, அதான் போலீஸ் கேட்குறாங்கல்ல, கொஞ்ச நேரத்தில் பார்லர் அம்மா எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரு, இத்தனை நாள் எங்கள் அம்மா பார்லர் அம்மாவை நம்பிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் உண்மை தெரியட்டும், அமைதியா இருன்னு சொல்ல இங்கே ரோஹிணியும் சார் சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நிறைய பொய் சொல்லிட்டேன், இங்கே எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான் சார், இந்த உண்மையை நான் மறைச்சிட்டேன், அந்த உண்மை பிஏ தினேஷ்க்கு தெரிய போய் தான் என்னை வந்து ஏமாற்றி என்கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வாங்கலான்னு அப்பப்போ வந்து பணம் கேட்டுட்டு இருந்தார். இப்போ என் வீட்டுக்காரருக்கும் லெட்டர் அனுப்புனது அந்த பிஏ தினேஷ் தான். முத்து இல்லை சார், இந்த உண்மை எனக்கு தெரியும். ஆனால் இவங்ககிட்டலாம் சொன்னால் நான் வசமாக மாட்டிப்பேன் தான் சார் இவ்வளோ நேரம் நான் அமைதியாகவே இருந்தேன். ஆனால் இப்படி என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து உண்மையை வந்து நீங்கள் என் மூலமாகவே வர வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு சார். அந்த லெட்டருக்கும் முத்துவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. லெட்டர் அனுப்புனது எனக்கு தெரிஞ்ச பிஏ தினேஷ் தான். இந்த கல்யாணம் நடக்க நான் நிறைய பொய் சொல்லிட்டேன் சார். அந்த உண்மை எல்லாமே அந்த ஆளுக்கு தெரிய போய் தான் சார் என்கிட்ட பணத்தை வாங்க முடியலன்னுட்டு லெட்டரை அனுப்பி என் வீட்டுக்காரர்கிட்டயாவது பணத்தை வாங்கலான்னு பார்த்துருப்பான் போல். அதனால தான் சார் இந்த லெட்டர் மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. என்னை நம்புங்க சார் அப்படின்னு எல்லா உண்மையவும் அங்கே போலீஸ் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு உண்மையவும் இங்கே ரோஹிணி சொல்ல சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது. அப்போ மனோஜை கல்யாணம் பண்ண ஏற்கனவே கல்யாணமான ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காளா, இவளுக்கு ஏற்கனவே ஒரு பையன் வேற இருந்திருக்கானா, இந்த உண்மை தெரிஞ்ச ஆளால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணிக்கு அப்போ தான் தெரிய வருது, நம்ம பயத்தில் போலீஸ் முன்னாடி எல்லா உண்மையும் இப்படி சொல்லிட்டோமே, எந்த உண்மை வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ எல்லாமே போலீஸை பார்த்த பயத்தில் நானே இப்படி வந்து எல்லா உண்மையும் போட்டு புட்டு புட்டு வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க இங்கே உடனே முத்து ஆரம்பிக்கிறாரு. என்ன பார்லலம்மா, நாங்கள் இந்த உண்மையை சொல்ல சொல்லி கேட்டால் அப்படி எந்த உண்மையுமே இல்லை, இந்த லெட்டரை அனுப்புனது நான் தானு, என் மேலே தான் தப்பு இருக்குன்னு என்ன பேச்சு பேசினா இந்த மனோஜ். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்களா, இந்த உண்மையெல்லாம் எங்கள் அம்மாவுக்கும் மனோஜுக்கும் தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, மனோஜ் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அம்மா சொன்னாங்களே நல்ல பணக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கடா, நீ நல்லா செட்டில் ஆயிடலான்னு சொல்ல போய் தான் அம்மா பேச்சை நம்பி ரோஹிணியை கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்படி இவ ஏற்கனவே கல்யாணமானவன் எனக்கு தெரியவே தெரியாது, இவளால் தான் எனக்கு இந்த லெட்டரெல்லாம் இப்போ வந்திருக்குதா, இது தெரியாமல் நான் வேற முத்து மேலே வந்து சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் ரொம்ப கோவமா, என்ன ரோஹிணி இதெல்லாம், இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் அந்த பிஏ தினேஷ் மூலமாக தான் எனக்கு லெட்டர் வந்திருக்குன்னு நீ சொல்லாமல் இந்த பிரச்சனையை வளர விட போய் தான் உன்னை பற்றின உண்மையே எங்களுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சிரிச்சுக்கிட்டே வந்த போலீஸ்கிட்ட, சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னு வைங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கவே முடியாது, என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிருக்கவும் முடியாது, இவர் வேறு யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் தான், எனக்கு உதவி செய்கிறதுக்காக தான் ரோஹிணியை பற்றி விசாரிச்சுட்டு இங்கே வந்து ரோஹிணி கிட்ட கேட்க போய் தான் உண்மை ரோஹிணி மூலமாகவே வெளியில் வந்திருக்கு அப்படின்னு இங்கே முத்து சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி, நான் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேனே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, முத்து இவ்வளோ சாமர்த்தியமாக இவ்வளோ புத்திசாலித்தனமாக என்னை பற்றின உண்மையை என் மூலமாகவே வெளிக்கொண்டு வருவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஒரு பக்கம் மனோஜ், இன்னொரு பக்கம் விஜயா ரோஹிணியை விடாமல் திட்டிக்கிட்டே இருக்காங்க. உன்னால் பாத்தியா முத்து முன்னாடியும் மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறோம். ஏய் கல்யாணம் ஆகன உனக்கு அது என்ன மனோஜை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, இதில் என்ன வேற ஏமாத்திட்டல, நீ பணக்காரியும் கிடையாதுன்னு அப்போவே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சிருக்கவே மாட்டேன்.
என் பையனோட வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேனே பணத்துக்கு ஆசைப்பட்டுன்னு சொல்லி இங்கே விஜயாவும் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ஸ்ருதி, ரவி, மீனா, முத்து அப்படின்னு எல்லாருமே, அண்ணாமலைன்னு எல்லாருமே இங்கே ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சதால ரொம்பவே அதிர்ச்சியில் இருந்தாலும் முத்து சொல்கிறாரு, டேய் மனோஜ், உன் கூட இருந்தவங்களால தான் உனக்கு பிரச்சனை வரும்னு அந்த லெட்டரில் எழுதுனது சரியாக போச்சு பார்த்தியா? உன் பொண்டாட்டி ரோஹிணியால் தாண்டா உனக்கு பிரச்சனையே வந்திருக்கு. இது தெரியாமல் நீ என் மேலே சந்தேகப்பட்டல, இப்பயாவது புரிஞ்சுதா? உண்மையை தான் உன் பொண்டாட்டியே சொல்லிட்டாளேப்பா, என் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? நானும் மீனாவும் எப்பயும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டோம், தப்பு செஞ்சவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல மீனா வந்து சொல்கிறாங்க, தப்பே செய்யாத எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு எத்தனை தடவை நினச்சிருக்கீங்க அத்தை? நீங்கள் அந்த ரோஹிணி கூட சேர்ந்துட்டு என்னையும் முத்துவையும் நாங்கள் செய்கிற தொழிலையும் எவ்வளோ அவமானப்படுத்திருக்கீங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் மருமக ரோஹிணியை விட நான் எதுலேயும் குறைஞ்சவ கிடையாது. நான் யாரையும் ஏமாத்தலை, ஏமாற்ற நினைக்கவும் இல்லை. ஆனால் உங்கள் ரோஹிணி அப்படி இல்லை. மனோஜை கல்யாணம் செய்யவே இவங்க பொய் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் உங்களை அவங்க ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காங்க. இன்னும் என்னென்ன உண்மையெல்லாம் மறைச்சு கல்யாணம் செஞ்சாங்களோன்னு வேற தெரியல. இவர் மட்டும் எங்களுக்கு வந்து உதவி செய்யலைன்னா இந்த உண்மையே வெளிவந்திருக்காது. நீங்களும் ரோஹிணியவும் மனோஜையும் தான் நம்பியிருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனாவோட பேச்சுக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் ரோஹிணியும் எதுவுமே பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்க மனோஜ் விஜயா கிட்ட, பார்த்தீங்களாமா, இந்த ரோஹிணி உங்களை மட்டும் இல்லை என்னையும் ஏமாத்திட்டா, நம்ப வச்சு ஏமாத்திட்டாமா. எல்லா விஷயத்துலையும் இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான், என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை, டேய் மனோஜ், உன் அம்மா பேச்சை கேட்டு பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணுனேன். நீ மனசை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா உன் வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருக்கும்டா. பணத்துக்கு ஆசைப்பட்டா இப்படி தான் நடக்கும்னு இப்போவாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு.